Hello friends, welcome to my channel your sky episode 4. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்க, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது தரணும்னு ஆசைப்பட்றேன். என்ன தரட்டும்னு சொல்லி ரக்க அழகாக ஃபா கிட்ட கேட்குறான். ஃபா அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் டேட்டிங் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ அது வந்து புரியுது புரியுது, அந்த செக்லிஸ்ட் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தீங்களா, நம்ம டேட்க்கு போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, சரி ஓகே அப்படின்னு சொல்ல, சரி உனக்கு எங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் ஃபா. அது நான் இன்னும் யோசிக்கல, நான் யோசிச்சுட்டு அப்புறமா சொல்லிட்டா, அப்புறம் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், உங்களுக்காக வாட்டர் பாட்டிலும் டவல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி தண்ணியை கையில் கொடுத்துட்டு டவலை அவனே ஓப்பன் பண்ணி ஃபாக்கு தொடச்சி விடலான்னு பக்கத்தில் போகிறான். ஃபா அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு செகண்ட் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, சார் அப்படியே கழுத்தில் தொடச்சிக்கிட்டே இருக்க ஃபா அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே ரக்கம் அவனை பார்த்துட்டே தொடச்சிட்ருக்கான். ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க ஃபா அப்படியே சிரிச்சுட்டு thank you, ஆனால் நானேன்னு சொல்ல வர, பரவாயில்ல பரவாயில்ல நானே உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லி ஃபேஸில் துடைக்கலான்னு போய் கண்ணை குத்தி விட்டான். ஐயோ என் கண்ணுங்கிற மாதிரி அவன் அப்படியே இருக்க, இருங்க இருங்க பார்க்குறேன் பார்க்குறேன்னு பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்க, ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கதை டோம் பையன் தள்ளி இருந்து பார்க்கும்போது தப்பாக புரிஞ்சுக்கிறான். பின்னாடி சைட் பார்க்கும்போது கிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஐயோ ஐயோன்னு சொல்ல கரெக்டாக பேபு வந்துட்டா. பேபோட கண்ணை மூடிட்டு பார்க்காத பார்க்காதன்னு சொல்ல, எருமா மாடு ஃபா என் தம்பிக்கிட்ட என்னடா பண்ணுற, இருடா உனக்கு அப்படின்னு சொல்ல, ஏ பேபி இல்லை இல்லைன்னு இங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருக்காங்க. பட் பேபி சும்மா இருக்க மாதிரி தெரில. அவள் இன்னைக்கு ஒன்று சும்மா விட மாட்டேன்னு ஃபாவை திட்டிகிட்டே வரா. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ரக்க தனியாக கூட்டிகிட்டு போய் இங்கே வா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் வா வா அப்படின்னு தர தரன்னு அப்படியே இழுத்துட்டே போயிட்டா. இங்கே பாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், அதில் இருக்க எல்லாமே நீ பண்ணணும்னு அவசியம் கிடையாதுடா, நான் கொடுத்த லிஸ்ட்டு இருக்கட்டும், அதில் ஒன்று ஒன்று நீ விட்டுருன்னு சொல்ல, ஏய் நீ என்ன பேசுகிற, எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னடா பேசுகிற புரியலையா, புரியல, அது என்னன்னா நான் என்ன சொல்ல வந்தேன்னா அது வந்து நீ இருக்கியா, இது ஃபாவா, அது உம்முன்னு கிஸ் பண்ணுற மாதிரி செஞ்சு காட்டுறா. நான் கிஸ்ஸெல்லாம் எதுவும் பண்ணலையே, அவன் கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதை தான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன், நீ என்னமோ தப்பாக புரிஞ்சுக்கிறியேன்னு சொல்ல, ஐயோ நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனாங்கிற மாதிரி அப்போ தான் பேபிக்கு புரியுது. அதுக்குள்ளே அங்கேருந்து அந்த கேப்டன் வராரு. என்னாச்சு உங்களுக்கு, பேசுகிறதெல்லாம் நிறுத்துங்க, நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி வா அந்த பக்கம் போகலான்னு பேபி அந்த பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டா ரக்க. எல்லாருக்கும் நான் ட்ரீட் கொடுக்கலான்னு இருக்கேன், கண்டிப்பாக எல்லோரும் ட்ரீட்க்கு வரணும். அப்புறம் ரக்கோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்து இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் வரீங்க, நீங்கள் மட்டும் இவ்வளோ நல்லா சேர் பண்ணலன்னா கண்டிப்பாக நம்ம டீம் வின் பண்ணியிருக்காது, நீங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேவா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நாங்களுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எல்லாருமே வரணும், கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க, 10 மணிக்கு வீட்டுக்கு போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு 10 மணிக்கு மறக்காமல் வந்துடுங்க, நம்ம BBQ போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக அவர் பேசுகிறாரு. எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி எல்லோரும் வீட்டுக்கு போயாச்சு. அடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வருவான்னு பார்த்தா பேப் அப்படியே வந்து நிற்கிறா. டோம் கிட்டே சொல்கிறா, எனக்கு ஸ்டொமக் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, கொஞ்சம் மெடிசன் எடுத்துகிட்டு நான் படுக்கிறேன், நான் வரல, நீ வேணால் போயிட்டு வா, அப்புறம் ரக்க பத்திரமா பார்த்துக்கோ, அவனையும் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல, ஏய் நீ இன்னும் ரெடி ஆகலையாங்கிற மாதிரி ரக் வரான். இல்லைடா ஸ்டொமக் அப்செட்டாக இருக்குது, என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், நீ போயிட்டு வா, அப்புறம் ஒன்று மறக்காமல் க்ளோஸாக இருக்கக்கூடாது அந்த ஃபா கிட்ட, தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி அவன் பதட்டமாக அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிறான்.
அப்புறம் இங்கே பாரு, இவனை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி டோம் கிட்ட சொல்லிட்டு சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் அவள் போயிட்டா ரெஸ்ட் எடுக்க. அடுத்து எல்லோரும் சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்தாச்சு. எல்லோரும் ரொம்ப ஜாலியாக அப்படியே அந்த பார்ட்டி என்ஜாய் பண்ணிகிட்ருக்க டோன் தான் பேசுகிறான். இன்றைக்கி உண்மையாகவே நான் நினச்சி கூட பார்க்கல, எல்லாருக்குமே thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாருமே இதில் ரொம்ப இன்வால்வ் ஆகி எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல எல்லோரும் கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஹியா உனக்கு தான் thanks சொல்லணும், நீ மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லி கிஸ் பண்ணலான்னு போகிறான். ஏ இரு இரு, எதுக்கு அவர் கிஸ் பண்ணுங்க, கிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது டே அப்படின்னு சொல்லி ரியல் பக்கத்தில் இருக்கிறான். கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணலன்னா நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ண முடிஞ்சிருக்காது, அதுவும் இல்லாமல் சார்ஜ் எதுவும் இல்லாமல் அவன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்துருக்கான்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது, இது நம்ம காலேஜுக்காகவும் ஃபேக்கல்ட்டிக்காகவும் சொல்ல போதும் நிறுத்து அப்படிங்கிற மாதிரி டோன் உட்காருடு அப்படின்னு தலையில் ஒரு தட்டு தட்ட, அதுக்கப்புறம் இன்னும் மறக்காமல் ஒருத்தருக்கு thanks சொல்லணும். ஜாய், டைப் அப்புறம் லீ 3 பேருக்கும் thanks சொல்கிறேன். நீங்கள் மட்டும் சியர் பண்ணலை கண்டிப்பாக எங்கள் டீம் இந்த அளவுக்கு வந்திருக்காதுன்னு சொல்ல எல்லோரும் ஹாப்பியாக கிளாப் பண்ணாங்க. ஏ டோன், எனக்கு ஒரு டவுட்டு, டீராக்கை விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்ல, ஓ நான் மறக்கலாம் இல்லைடா, அவனுக்கு எப்படி நான் விஷ் பண்ண முடியும், thanks சொல்ல முடியும், ஏன்னா அதுக்கு தான் ஃபா இருக்கானே அப்படின்னு சொல்ல ஃபா அப்படி வெக்கப்பட்டு சிரிக்கிறான். கரெக்டு கரெக்டு, ஆனால் ஒன்று ரக், நீ மட்டும் சியர் பண்ணல ஃபா இந்த அளவுக்கு வந்திருக்கவே மாட்டான், அவன் இதுக்கு முன்னாடி இப்படி இருக்கவே மாட்டான், இப்போ தான் டோட்டலாக மாறியிருக்கான். ஆமாம், கேம் இடையில நான் கூட பெரிய பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவோம்னு நினச்சேன், நல்ல வேளை காப்பாற்றிட்டடாங்கிற மாதிரி ரியல் சொல்கிறான். ஆமாம், நீங்கள் ரொம்ப அக்ரெசிவாக இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் திடீர்னு பார்த்தா பயமாக வேற இருந்தது, இன்னும் சண்டை போடுற மாதிரி போயிட்டீங்கன்னு சொல்லி ஜாயி அப்புறம் டைப்புன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. எதிர்பார்க்கவே இல்லை, இவன் ஃபஸ்ட்டு இப்படி இருக்க மாட்டான்னு டோமும் சொல்கிறான். கண்டிப்பாக இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கான், அதுக்கு என்னன்னு தெரில, என்னோடய ஃப்ரெண்டோட மைண்டை மாற்றினது எல்லாமே ரக்கு தான், அதை பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்ப்பாங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். போதும் போதும் நீ பேசுனது, ஒழுங்காக சாப்பிடுங்கிற மாதிரி பக்கத்தில் உட்காந்துட்டு அவனை கிண்டல் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான் அங்கே நம்ம ரியலு. அப்புறம் அங்கே ஜூஸ் வந்து தீர்ந்து போச்சு, ஸோ உன்னோட டம்ளர் ஃபில் பண்ணிட்டு வந்துடலாமான்னு சொல்லி ஃபா கேட்க, இல்லை பரவாயில்ல நான் போய்க்கிறேன்னு சொல்ல, இருன்னு சொல்லி வேக வேகமாக அவனதையும் குடிச்சிட்டு என்னோடதும் குடிச்சிட்டேன், ரெண்டு பேரும் ஒன்றா போகலாமா அப்படின்னு சொல்லி ஃபா கேட்க, வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. என்னடா இவனுக்கு ரெண்டு பேரும் பிரித்து வைக்கலான்னு நினச்சா ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கிறானுங்க ரியல் கப்பிள்ஸ் மாதிரின்னு சொல்லி டோம் சொல்கிறான். என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் இந்த பிபிக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படியே பேச்சை மாற்றிட்டான். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு பேரும் ஜூஸ் குடிக்கலான்னு வர, உனக்காக நானே போட்டு தரேன்னு சொல்லி ஐஸ் க்யூப்லாம் போட்டு ஜூஸ்லாம் கொடுக்குறான். அப்புறம் ஃபா கேட்குறான் ரக்கிட்ட, உனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசுகிறது, சாரின்னு சொல்ல, இல்லையே அதில் எனக்கு எதுவும் தோணலையே, உன்னை அப்செட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்கள இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன் சரியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, ஏன்னா நம்ம எதுவும் மாட்டிக்குவோமோன்னு அதுதான் கொஞ்சம் பயமாக இருந்தது, ஏன்னா நானும் பொய் சொல்ல பழக்கம் இல்லையா, அதை கொஞ்சம் ஃபேக்காக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டே இருக்கா ரக்கு.
நீ அதை பற்றி கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி சிரிக்கிறான். என்ன சொல்கிறீங்கன்னு ஒன்றும் புரியாமல் ராக் அவனை பார்க்க அடுத்த செகண்ட் ரெண்டு பேர் இங்கே வந்து எல்லாரும் முன்னாடி ஊட்டி ஊட்டி விட்டு விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். பாத்தியா, யாராவது பிபிக்யூ கிரில் பண்ணி அப்படியே ஊட்டி விட்டால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்லன்னு சொல்ல அதுக்குள்ளே டோன் கேட்குறான். எனக்கு உங்கள் லவ்வை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏஃபா நீ எப்படி ப்ரப்போஸ் பண்ண அதை பற்றி சொல்ல, நான் தெரிஞ்சுக்கிறேன். நீ எப்படி ப்ரப்போஸ் பண்ண, அவன் எப்படி ஓகே சொன்னான், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி அவன் கேட்குறான். எல்லாருமே ஆமாம் ஆமாம் எங்களுக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமாக என்ன சொல்ல போகிறான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க அடுத்து கவிதை கவிதைங்கிற பேரில் கவிதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். நீ என்னோட சீஸ், நான் உன்னை க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆஹா சூப்பர்டா சூப்பர்டான்னு சொல்ல எனக்கு போர்க்கு பிடிக்காது, அதை விட நீ தான் டேஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்ல வாவ் பர்ஃபெக்டா பர்ஃபெக்டான்னு சொல்ல இப்படியே ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருக்கான். என் ஹார்ட்டில் ஸ்மோக்கு நீ தான் அதுக்கு காரணம்னு சொல்லி கவிதையாக சொல்ல லீக்கு தான் செம்ம டென்ஷன் ஆகுது. டே அண்ணா கவிதை சொல்லுனா படுத்து எடுக்கிறானேன்னு. அதுக்குள்ளே டோம் போதும் போதும் நீ பேசினதில் இங்கே எல்லாம் டேஸ்ட்லாம் மாறிடும், ஒழுங்காக சாப்பிட்ற வழியை பாருங்கன்னு சொல்ல ஆமாம் ஆமாம் எல்லோரும் சாப்பிட்லான்னு சொல்ல வா நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி லவ் வரும்னு, செம்ம ஹாப்பியாக இருக்குடா ரக் உன்னை பார்த்தான்னு சொல்லி அப்படியே ஜாய் பேசிகிட்டே இருக்கா. சரி ஓகே ஓகே எல்லோரும் சாப்பிடலாம் அப்படின்னு ரியல் சொல்கிறான். உங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா, அதாவது ட்ரூ லவ்ங்கிறது இந்த பாபிக்யூவை டேஸ்ட் பண்ணுற மாதிரி என்னோடய பாபிக்யூவை பிடுங்கி ஒருத்தன் தின்னுட்டு இருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அப்படியே ஹியாவை ஓட்ட அவன் பாட்டுக்கு நீங்கள்லாம் பேசுங்க நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுட்டே இருக்கான். எனக்கு பசிக்குது நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல அதுக்கு நான் தான் கிடச்சேனா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரக் வந்து ஃபாவை பார்த்து சொல்கிறான். ம் கண்டிப்பாக, அப்புறம் நான் சொன்ன அந்த பிக்கப் லைன்ஸ்லாம் உனக்கு ஓகேவான்னு சொல்ல ம் நல்லா தான் இருந்தது. எப்படி அதுவா அதுக்கு இருக்கே நான் நேற்று நைட் ஃபுல்லாக உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணேன்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இவன் இந்த மாதிரி பிக்கப் லைனை இன்டர்நெட்டில் தேடி தேடி எடுத்து கவிதை கவிதைங்கிற பேரில் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ அவன் பேசுகிறது எல்லாமே செம்ம காமெடியாக தான் இருந்தது. பட் அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி சார் சொல்லிட்டாரு, ரொம்ப க்யூட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி ராக்கா அவனை பார்த்து சொல்ல ஏய் நீ வரையா இல்லையா பேப் கூப்பிட்றாடா அப்படிங்கிற மாதிரி டோம் கூப்பிட சரி நான் வீட்டுக்கு போகிறேன் பார்த்து போங்க பாய் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போயாச்சு. அவன் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஃபா அப்படியே அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஃபா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான்ல இந்த சீனில். ஆக்சுவலி பெட் ஃப்ரெண்ட்லலாம் நான் இவனை பார்க்கும்போது சும்மா ஒரு காமெடி பீஸாக தான் நினச்சேன். ஆனால் இதில் பார்க்கும்போது தான் இவன் இவ்வளோ அழகாக இருக்கானா அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சுது. யாரெல்லாம் என்ன மாதிரி பெட் ஃப்ரெண்டில் மொக்கையாக இருந்த கன்று இதில் இவ்வளோ க்யூட்டாக இருப்பான்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் தூங்கலையா? ம் இன்னும் தூங்கலை, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். நீ? நானும் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ரக் வந்து டேட்டிங் போகிறதுக்கு ஏதாவது பிளேஸ் கிடைக்குமான்னு இன்டர்நெட்டில் செக் பண்ணிகிட்ருக்கான். நீ என்ன பண்ணிகிட்ருக்கன்னு சொல்லி ஃபா கேட்க அது அது வந்து நான் சும்மா படிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவன்கிட்ட இந்த மாதிரி இன்டர்நெட்டில் செக் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றிலாம் அவன் எதுவும் சொல்லலை. பட் அவன் அதை தான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். எந்தெந்த பிளேஸ்க்கு டேட்டிங் போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுறான். பட் அதில் எதுவுமே அவனுக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. ஒரு ஒரு பிளேசஸாக பார்க்குறான். ச்சே கடுப்பாக இருக்குப்பாங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கான் அவனுக்கே. அதுக்கப்புறம் ஐபேட் எடுத்து அவன் ஏதோ ட்ராயிங் பண்ண ஆரம்பிக்கிறான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ட்ராயிங் பண்ணிகிட்டே இருக்கான். அடுத்த நாள் கிளாஸில் வரைக்கும் இதே தான் நடந்துகிட்ருக்கும் போல். ப்ரொஃபஸர் இவங்களுக்காக ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. நீங்களாம் ஒரு கேரக்டர் வந்து டிசைன் பண்ணணும். அது அனிமலாக இருக்கலாம், அதாவது நம் ஹியூமனாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று, எதுவாக இருந்தாலும் ஓகே. பட் சீக்கிரமாக வந்து அதை வந்து சப்மிட் பண்ணுங்கள், அதான் உங்களுக்கான டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லோரும் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்க, இவன் மட்டும் இன்ட்ரெஸ்ட்டாக இது வரைஞ்சிக்கிட்டே இருக்கான். அப்பப்போ டைப் வந்து இவனை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் என்ன தாண்டா பண்ணுறான் ஒன்றும் புரியலேன்னு. எல்லோரும் பிஸியாக இருக்கா. அப்புறம் ப்ரொஃபஸர் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி ஜாய்க்கு தான் கஷ்டமாக இருக்குது. என்னடா எனக்கு என்னன்னே புரியல, எதை தான் வரைய போகிறேன் தெரியலையே, ஆனால் நான் வரைய போகிறது இந்த ஊரே என்னை பற்றி தான் பேச போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி அங்கே டைப் சொல்கிறான். எனக்கும் ஒன்றும் புரியல, ஏதோ டைமுக்கு சப்மிட் பண்ணால் போதும்னு லீ சொல்கிறான். ஆமாம் நீ என்ன தாண்டா பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க, என்ன பண்ணுற ரக் அப்படின்னு ரக்கை பார்த்து லீ கேட்க, அது அது ஒன்றும் இல்லை, ஏய் சொல்லுடா நானும் பார்க்குறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க, ஏதோ வரைஞ்சிட்டே இருக்கேன்னு சொல்ல டக்குன்னு ஐபேடை மறைச்சிட்டான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சீரியஸாக ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, உண்மையாக சீரியஸ் இல்லைன்னா என்கிட்ட காட்டே, காலையிலேருந்து பார்க்குறேன் நீ ஒரு மாதிரி தான் இருக்கன்னு ஜாயும் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்கேன். சரி இப்போ நம்ம என்ன டிசைன் பண்ணலாம், என்ன கேரக்டர் டிசைன் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, ஏதாவது ஐடியா இருக்காடான்னு ரக்கை பார்த்து கேட்க, எனக்கும் இப்போ வரைக்கும் எந்த ஐடியாவும் தோணலை, ட்ரை பண்ணலாம், ஏதாவது ஈஸியாக பண்ணணும், ஆனால் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல, அது அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனும் யோசிச்சுட்ருக்கான். அவன் ஏதோ கேரக்டர் வரையணும்னு டிசைன் பண்ணியிருப்பான் போல், டிசைட் பண்ணியிருப்பான். ஆனால் அது என்னன்னு சொல்ல முடியல. அதுக்குள்ளே ஃபாக்கிட்டேருந்து மெசேஜ் வருது, டேட்டிங்க்கு போகிறக்காக நீ பிளேஸ் வந்து திங்க் பண்ணிட்டியா அப்படின்னு. நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, சரி ஓகே நம்ம மீட் பண்ணி நேரில் பேசிக்கலாம்னு அவன் மெசேஜ் பண்ணுறான். இவனும் அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான் ஃபாக்கு. அதை லீ முறைச்சி முறைச்சி பார்க்குற மாதிரி எனக்கு மட்டும் தெரியுது, பட் அவன் கேஷுவலாக இருக்க மாதிரி தான் இருக்கான். சேம் டைம் அடுத்து ரக் வந்து ஃபாவை பார்க்கறக்காக போயிட்டுருக்கா. கரெக்டாக அந்த இடத்துல அவன் ஃப்ரெண்ட்ஸோடு வரான். அவன் ஃப்ரெண்டு சொல்கிறான், டே அங்கே பாரு ரக் போகிறான், அவனை ஃபாலோ பண்ணலையாடான்னு சொல்ல, நான் போக மாட்டேன்னு சொல்கிறான். ஏண்டா அவனை விட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நான் அவனுக்கு வேற ஒரு பிளான் வச்சுருக்கேன், அந்த பிளானில் தான் அவனை அடிக்க போகிறேங்கிற மாதிரி ஏதோ சார் பிளான் பண்ணியிருப்பார் போல். அதை அப்படியே யோசிச்சுட்டே அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஃபாவை மீட் பண்ணுறதுக்காக ராக் வந்து எப்பயும் போல் இந்த மொட்டை மாடிக்கு போயாச்சு. ஒரு புக்கு கொடுக்குறான், இந்தாங்க இதில் வந்து நான் நிறைய பிளேசஸ் வந்து ட்ராயிங் பண்ணியிருக்கேன், இது எல்லாமே வந்து பேங்காக்கில் இருக்க டாப் டேட்டிங்க்கான பிளேசஸ் தான், நெட்டில் சர்ச் பண்ணி எடுத்தேன், இதில் எந்த பிளேஸ் வேணுமோ நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சதா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்ல அவனும் ஒன்று ஒன்றும் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கும் ஒன்றும் புரியல.
உனக்கு ஏதாவது போகணும்னு தோணுதா? அது எனக்கு எதுவும் தோணலை, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் பார்த்துட்டே இருக்கான். உனக்கு எங்கேயாவது போகணுன்னு இருந்தால் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்க, அது இல்லை இல்லை நான் மட்டும் டிசைட் பண்ண முடியாது, நீங்களும் சேர்ந்து சூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி காட்ட அவனும் சரி ஒரு ஒரு பிளேஸும் பார்த்துட்டே இருக்கான். நிறைய இருக்குது, தியேட்டர் இருக்குது, பிளானட்டேரியம் இருக்குது, அப்புறம் ரூட்டாப் இருக்குது. ஸோ எது வேணுமோ சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான் ரக். பட் அவனுக்கு ஏதோ பிடிச்சிருக்கும் போல், அங்கே நிறைய அனிமல்ஸ்லாம் ட்ராயிங் பண்ணியிருக்கான். ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இந்த இருக்க இடத்துல உனக்கு ஏதாவது இடத்துக்கு போகணுன்னு தோணுதா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். அது வந்துன்னு சொல்லி ரக் லைட்டாக யோசிக்கிறான். எனக்கு ஜூக்கு போகணுன்னு தோணுது, ஆனால் எனக்கு கவலையாக இருக்குது, ஏன்னா உங்களுக்கு வந்து அனிமல்ஸ் பிடிக்குமோ இல்லையோ அப்படின்னு தோணுது. இங்கே பாரு, உனக்கு ஜூக்கு போகணுன்னு தோணுது அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்க, ஆமாம், ஆனால் நான் மட்டும் சூஸ் பண்ண முடியாதுல்ல, நீங்களும் சூஸ் பண்ணணும்ல, சரி ஓகே அப்போ ஜூக்கே போகலாம், என்னோடய ஆன்சராக அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது எனக்காக நீங்கள் சூஸ் பண்ணல அப்படிலாம் கிடையாது, எனக்கும் போகணுன்னு தோணுது, போகலாம் சரியா, அது அடுத்தவங்களுக்காக போகணுன்னு டிசைட் பண்ணோம், அது உனக்காக போகலாமா அப்படின்னு சொல்லி அவனும் சொல்ல, உண்மையாகவே ஜூக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ரக் கேட்குறான். ஆமான்னு சொல்ல ஏன்னு சொல்லி ஹாப்பியாக அப்படியே கையெல்லாம் தூக்கி ஹாப்பியாக இருக்கான். ஒரு வழியாக ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டேன்னு சொல்ல, என்னது ஒரு ப்ராப்ளமா என்னதுன்னு சொல்லி கேட்க, அதுவா ரெண்டாவது ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, எனக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க, ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணுமா, அது பர்சனாக இருக்கலாம் அனிமலாக இருக்கலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கு கவலையாக இருக்குது என்ன வரையணும்னு தெரியலன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி இந்தா அப்படின்னு சொல்லி கோகோ கொடுக்குறான். உனக்கு தான் கோகோ ரொம்ப பிடிக்கும்ல, நீ கோகோ குடிக்கும்போது ஒரு மாதிரி ட்ரெஸ் இல்லாமல் இருப்ப, உன்னோட மூடு அப்படியே மாறிடும்னு சொல்வில, குடிச்சிட்டு யோசிச்சுப்பாருன்னு சொல்லி கையில் கொடுக்க அதை பார்த்துனே அவனுக்கு ஹாப்பியாக இருக்குது. தேங்க்யூன்னு சொல்லிட்டு அதில் பார்க்குறான். ஒரு குட்டி டிராயிங் பண்ணி அதில் டீ ரக்னு எழுதியிருக்கு இது அப்படின்னு சொல்ல, நான் வரையில ஸ்டாஃப் தான் வரைஞ்சாங்க, நான் ஜஸ்ட் உன்னோட பேரை எழுதுனேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அதை ஃபோட்டோ எடுத்து அதை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டே இருக்கா ரக்கு. பட் இதை பார்க்கும்போது எனக்கு இப்போவே பெட்டராக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, சரி குடிச்சே பார்க்கல அதுக்குள்ளே பெட்டராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்க, அது அது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை குடிச்சு பார்க்குறான். வாவ் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக என்னோடய ட்ரெஸ் எல்லாத்தையுமே போக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே கண்டிப்பாக உன்னோட டாஸ்க்கையும் நீ முடிச்சிருவ, சீக்கிரமாக உனக்கே புரியும், இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குல்ல யோசிக்கலான்னு சொல்ல, சரி ஓகே அப்புறம் சன் ரொம்ப அழகாக இருக்குல்ல நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அந்த சன்னை பார்க்கறது ஸ்கையை பார்க்கறதுன்னு மாற்றி மாற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்குது நம்ம பார்க்க, அவனை டச் பண்ணல தள்ளியே ஃபோட்டோ எடுக்கிறான். அதுக்கப்புறம் இடிக்கிறது என்ன அப்படியே ஒட்டிக்கிறது என்னன்னு ரெண்டு பேரும் ரொமான்டிக்காகவே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே உங்களோட ஜாலியான மூமெண்ட் போயிட்டே இருக்க, அடுத்தது நம்ம ஃபா இங்கே பார்க்கு வந்துட்டான். அவனுக்காக ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து ரியல் கொடுக்குறான். இந்தாடா இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அவன் அதை கண்டுக்க கூட இல்லை, சும்மா ஒரு சிப் இப்படி வைக்கிறான். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கீழே வச்சுட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான். நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல, அட பாவி கொஞ்சம் கூட பார்க்காம நல்லா இருக்குன்னு சொல்கிற, ஃபோனையே பார்த்துட்ருக்க என்ன பார்க்க மாட்டேங்கிற மாதிரி ரியல் கேட்க டக்குன்னு திரும்பி பார்க்குறான். அதுக்குள்ளே ரக்கிட்டேருந்து மெசேஜ் வருது.
என்ன அவுட்ஃபிட் போடுறதுன்னு இன்னும் எனக்கு டிசைட் பண்ணவே முடியலன்னு சொல்ல, ஏண்டா வர வர ஒரு மாதிரி இருக்க, என்ன ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது, ரக்கிட்ட பேசிகிட்டு இருக்கியா, பிஸியாக இருக்கியான்னு சொல்ல, இல்லைடா நான் ஃப்ரீயாலாம் இல்லை, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அடப்பாவி இவன் பாட்டுக்கு போயிட்டானேங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது இவனுக்கு. அப்புறம் அவங்க வச்சுட்டு போன ட்ரிங்க்ஸ் எடுத்து இவனே குடிச்சிட்டு, வாவ் சூப்பர், எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவனே அவனோட ட்ரிங்க்ஸை பெருமையாக சொல்லிட்டு இருக்கான். சேம் டைம் ராக்கை தான் காட்டுறாங்க. ராக் நாளைக்கு டேட்க்கு போகிறதுக்கு என்னென்ன ட்ரெஸ் போடலான்னு செக் பண்ணிகிட்டு இருக்கான். ஒன்றுமே அவனுக்கு செட் ஆகலை, ஒன்றுமே அவனுக்கு பிடிக்கல, ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. யோசிச்சுக்கிட்டே இருக்க கரெக்டாக ஃபாக்கிட்டேருந்து ஃபோன் வருது. நான் நினச்சிட்டே இருந்தேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஃப்ரீயாக தான் இருக்கேன். எனக்கு என்ன ட்ரெஸ் போடுறதுனே தெரியல, ப்ளீஸ் நாளைக்கு ஏதாவது நல்ல ட்ரெஸ் பண்ணணும்னு தோணுது, ஏதாவது செலக்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு காஸ்டியூமும் போட்டு காட்டுறான். இவன் என்ன மாப்பிள்ளையாடா பார்க்க போகிறாங்க, ஏதோ ஒரு பேண்ட்டு சட்டையை போட்டுட்டு போனால் வேலை முடிஞ்சுது, இதில் வேறு இருக்கிற அத்தனை ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவனும் எல்லாமே நல்லா இருக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னே சொல்லிட்டு இருக்கான். என்ன எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாருன்னு கடைசியாக ஒரு ஸ்ட்ராபெரி மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு வந்து காட்டுறான். இது நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. என்ன இப்படி சொல்கிறீங்க, கப்புள்ஸ்லாம் மோஸ்ட்லி டேட்க்கு போகும்போது ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டு போவாங்கன்னு தான் கேள்விப்பட்டேன். ஸோ இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, சேம் கலரில் ரெண்டு பேரும் போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு இதுவும் உனக்கு க்யூட்டாக தான் இருக்குது, நீ என்ன ட்ரெஸ் போட்டாலும் அது நல்லாயிருக்கும், நீ நீயாக இருந்தால் கண்டிப்பாக அது நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, எப்பயுமே நீ அழகாக தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல அதை கேட்கும்போது அப்படியே ரக்குக்கு வெக்க வெக்கமாக வருது. ரக் சொல்கிறான், இப்போ நீங்கள் ரொம்ப பெட்டர் ஆகிட்டீங்க, பிக்கப் லைன்ஸ்லாம் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் வேறு வேறு மாதிரி இருக்குது பேசுகிறதுலான்னு சொல்லி ஒரு மாதிரி அவன் வெக்கப்பட, அப்புறம் ஃபாக்கும் லைட்டாக வெக்க வந்துருச்சு. அப்படி வெக்கப்பட்டுட்டே இருக்கா. அடுத்த நாள் டேட் போகிறதுக்காக ரெண்டு பேரும் ரெடியாகி வந்தாச்சு. போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபா அவனை கூட்டிகிட்டு போக வர, ஜாலியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆமாம், இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் நான் டேட்டிங் போகிறேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு பிடிச்ச என்னோடய லவ் கூட நான் ஹாப்பியாக இருக்க போகிறேன், என்னோடய ஹார்ட் பீட் கூட அப்படியே ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி அப்படியே ராக்கு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படியே ஃபா அவனை பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு ஃபா, நீங்கள் ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, ஓகே, ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், சரி வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே ஒரு வழியாக கிளம்பியாச்சு. அப்புறம் உன்னோட அவுட்ஃபிட் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல வெக்க வெக்கமாக வந்துடுச்சு சாருக்கு. நீங்களும் ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஜூக்கு வந்தாச்சு. ஜூக்கு வந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லை. என்னது இங்கே யாரையுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி ஃபா கிட்டே கேட்குறான் ரக். அதுக்குள்ளே ஒரு லேடி வராங்க. மிஸ்டர் ஃபா, நீங்கள் தானே இந்த ஜூ ஃபுல்லாக இன்றைக்கி புக் பண்ணுவீங்க? ஓகே, எல்லாம் கம்ப்ளீட்டட், நீங்கள் மட்டும் தான் இருக்க போகிறீங்க, ஏதாவது வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி அந்த பக்கம் போயிட்டாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்லிட்டு இங்கே இருக்க ராக்கு ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்கான். என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் என்னமோ பேசுகிறாங்கன்னு, என்னாச்சு இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் ஜூ புக் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபா கிட்ட கேட்க, நம்ம போய் சுற்றி பார்க்கலாமான்னு சொல்லி இவன் பேச்சை மாற்றுறான். அவனும் அப்புறம் கண்டுக்கல. அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக போயிட்டே இருக்காங்க ஒரு ஒரு இடமா. ஃபர்ஸ்ட் ஜிராஃபி போய் பார்க்குறாங்க. அப்படியே அதுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுன்னு அப்படியே குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் அங்கே போயிட்டே இருக்குது. ஜூ ஃபுல்லாக அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மங்கீஸ் கூட விளையாடுறது, அப்புறம் டைகர் கூட விளையாடுறது, அந்த சாப்பாடு எடுத்து உனக்கு ஊட்டவா அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் போகிறது. அப்புறம் இந்த மங்கி சும்மா இல்லாமல் இவன் தலையை பிடிச்சி, அதாவது சும்மாவே நம்ம ரக்கத்தலை புசு புசுன்னு இருக்கும், மங்கி வேறு பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அங்கே இருக்க குட்டி குட்டி அனிமல்ஸ் கூட எல்லாம் அப்படியே விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்புறம் பேர்ட்ஸ்லாம் பார்க்க போகிறாங்க. அங்கே அந்த பேர்டை கையில் வச்சுட்டு, நீ என்னோடய பேரை சொல்லேன் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நீ மட்டும் டீ ரக்னு என் பேரை சொன்னால் என்னோடய லவ் ஃபுல்லாக உனக்கு தான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்ல, டீ ரக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபா அப்படியே அவனை பார்க்க, என்னடா இவன் சொல்கிறாங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான் ரக்கு. ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி டபுள் மீனிங்கில் தான் நம்ம ஃபா சொல்லியிருக்கான். ஃபாக்கு லவ் வந்துருச்சு, பட் இன்னும் இவன்கிட்ட சொல்லலை. ஸோ அப்படியே முறைச்சிக்கிட்டே ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக அவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்கா. அப்புறம் ட்ரிங்க் குடிக்கலான்னு சொல்லி போகிறாங்க. உனக்கு என்ன வேணும் ஆர்டர் பண்ணுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி ட்ரிங்க்கும் வந்துருச்சு. இங்கே வந்து புதுசாக ஒரு கேம் மாதிரி இருக்குது. ஸோ ஒரு காயின் நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க, இதை வச்சு ஒரு கேம் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதில் போட்டு நம்ம ஏதாவது ஆசைப்பட்டால் அந்த இது வந்தாலும் வரும், அதில் என்ன வேணாலும் வரும். அங்கே நிறைய கிஃப்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணலான்னு ஃபஸ்ட்டு ரக் தான் போகிறான். ரக் அங்கே பார்த்துட்டு ஐயோ நிறைய டால்ஸ் இருக்குல்ல, எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு ஒரு ஃபாக்ஸை பார்த்து காட்டுறான். அப்படியே காயினை போடலான்னு உள்ளே போகிறான். அதுக்கப்புறம் இல்லை நான் போடல, எனக்கு வந்து எப்பயுமே அன்லக்கி, நீங்கள் தான் லக்கி, ஸோ எனக்கு என்னமோ நீங்கள் இது பண்ணால் கண்டிப்பாக கரெக்டாக வரும்னு தோணுது, உங்களோட லக் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பண்ணுங்கன்னு சொல்ல, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உனக்கு தான் லக்கியான டே, நீ என்ன பண்ணாலும் அது லக்கியாக தான் இருக்கும், நீயே ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறாங்க. சரி ஓகே நீ இன்னும் காயின் போட்டுட்டு அப்படியே அதை ஸ்பின் பண்ணி விடுறான். ஒரு பால் வந்து விழுகுது. ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு, ஃபாக்ஸ் ஃபாக்ஸ், நான் ஆசைப்பட்ட ஃபாக்ஸ் எனக்கு கிடச்சிச்சு கிடச்சிச்சின்னு அவன் ட்ரெஸ்ஸை பிடிச்சி அப்படியே குதிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் க்ளோஸாக ஃபா பக்கத்தில் போனோடனே அப்படியே ரக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஃபேஸும் ஃபேஸையும் பார்த்துட்டு இருக்க, சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ண ட்ரை பண்ண ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது அந்த ஃபாக்ஸு. ஃபாக்ஸை எடுத்து கரெக்டாக ஃபாவோட ஃபேஸ்கிட்டே வச்சுட்டு இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அப்படியே ஃபாவும் அவனை பார்த்துட்டே இருக்கான். உனக்கு இது பிடிச்சிருக்கா? ம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஃபேஸும் ஃபேஸும் பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, ஆ ஓகே அப்படின்னு சொல்லி அங்கே போயாச்சு. உனக்கு ஃபாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ரக்கிட்ட கேட்க, ஆமாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கு எல்லா அனிமல்ஸுமே ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, உண்மையாகவே இன்றைக்கி ஃபுல்லாக என்னோடய டே என்னோடய லவ் கூட ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, இதை கேட்டோன்னே அப்படியே ஃபாக்கு ஒரு மாதிரி இருக்குது. உன்னோட லவ்வா அப்படின்னு சொல்லி இவனை தான் சொல்கிறான்னு அவன் ஆசையாக அவனை பார்க்க, ஆமாம் என்னோடய லவ் தான், எனக்கு தான் அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ல, எல்லா அனிமல்ஸுமே என்னோடய லவ் அப்படின்னு சொல்ல பையனோட மூஞ்சி அப்படியே சின்னதாக போயிடுச்சு. ஓ அப்படியா, சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக உன்னை பார்க்கும்போது எனக்கும் ஹாப்பியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி ஃபாவும் சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்க திடீர்னு ஒரு யோசனை வருது அங்கே நம்ம ரக்குக்கு. இந்த ஃபாக்ஸை பார்த்தோன்னே எனக்கு ஒன்று தோணுது அப்படின்னு சொல்ல, என்னது? எனக்கு கொடுத்துருக்க டாஸ்க்குக்கு நான் என்ன ஸ்கெட்ச் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்ல, கண்டிப்பாக நான் ஃபாக்ஸை தான் பண்ண போகிறேன். இந்த ஃபாக்ஸு டாயை பார்த்தோன்னே தான் எனக்கு தோணுது, கண்டிப்பாக நான் இது தான் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, ம் ஆமாம், உனக்கு பிடிச்சது நீ பண்ணுன்னு சொல்ல, அப்பா இப்போ தான் எனக்கு பெட்டரான ஒரு ஃபீலிங் கிடச்சிருக்கு.